தமிழ் உலகத்துக்கு வெல்லணும். இலங்கைக்கு தமிழ் இனத்துக்கு சுதந்திரம் கிடைக்கணும். புரியுதா? அடிமை அல்ல தமிழ் இனம். அந்த லங்கைக்கு நான் சுதந்திரத்தை வாங்கி கொடுப்பேன். புரியுதா? இந்த பாரதத்தை அந்த லங்கையோட இணைப்பேன். புரியுதா? இந்த கன்னியாகுமரி தொட்டு அந்த இமய உச்சின்னு சொல்றல்ல, அதே இது லங்கையில இருந்து அந்த இமய உச்சி வர ஒரே நாடு, ஒரே இனம், ஒரே மொழி நான் உருவாக்கி காட்டுவேன். புரியுதா? மகா சிவராத்திரி. அண்டம் என்பது இருட்டாக்கி வெளிச்சத்தை தோற்றி வைப்பவன் கல்கி. அண்டம் என்பது இருட்டாக்கி உலகத்தில் இந்த தமிழ் என்ன, தமிழ் இனம் என்ன அப்படின்னு உலகத்துக்கு காட்டி கொடுப்பேன். உன்னால முடியுமா? நேரம் ராக்கெட் விடும்போது கைதட்டவன் தானே? ஏ உண்மையா இல்லையா? அமெரிக்காக்காரன் கொண்டு போய் நிலாவில கொடி நாட்டினான். நீ படிச்சவன் தானே, சொன்னவன் தானே? இல்ல நிலாவில கால் வைக்க முடியாதா, நிலாவில கொடி நாட்ட முடியாதா சொன்னியா? பாண்டிய மன்னன் கொண்டு போய் மீன் கொடி நாட்டினான். அது இறந்த பிறகு போக முடியும். நீ உயிரோடு இருக்கும்போது நிலாவில கால் வச்சுட்ட, கொடி நாட்டின அமெரிக்கா கொடி முடியாதுடா. செத்த பிறகு போக முடியும். ஆம்ஸ்ட்ராங் செத்து இருந்தான்னா நிலாக்கு போயிருக்க முடியும். சொன்னியா? சொல்லலையே. அப்ப வந்துட்ட எனக்கு எதிராக நீ பேசி ஜெயிக்குது. நீ ஜெயிச்சுக்கோ, உன் சங்கத்தெல்லாம் கூட்டி ஓரமா ஒதுங்கிக்கோ. ஜப்பான் நடந்தது இல்ல, ஜப்பான்ல பூமி நிலநடுக்கம் எப்படி இருந்தது? ஆட்டம் எப்படி, ஆட்டம் எப்படிப்பா? அடுத்தால கனடா, அடுத்தால சிங்கப்பூர். சிங்கப்பூர் ஆட்டத்தை பாரு, ஜப்பானுக்கு நடந்த மாதிரி ஆட்டத்தை பாரு. சொக்கனோட நாடகமா அது தை மாசம் அரங்கேற்றமா, சொக்கனோட நாடகமா அது தை மாசம் அரங்கேற்றமா. நானே பெரிய நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு போட்டியா நடிக்க வந்துட்டீங்க. உன் நாடகம் ஒண்ணும் இங்க செல்லாது. புரியுதா? உலக தலைவர்கள் எச்சரிக்கை. இதே இதை பின்னாடி போய் பாரு, போட்டு பாரு, போட்டு பாருப்பா. 1ஆம் தேதி தம்பி ஆன் பண்ணு போடு. ஜப்பான்ல G20 மாநாடு, அதனால சிங்கப்பூர், கனடா, புரியுதா, அமெரிக்கா, ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாடும் இந்த அரச சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த இலங்கை தமிழர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கணும். இல்ல அண்டம் என்பது இருட்டு. மகா சிவராத்திரி அஷ்டமா சித்து, அஷ்டமா சித்து, உலகத்துக்கே பேரரசன். அப்ப இந்த குதிரைக்கு தான் தெரியும் உலகத்தையே வலம் வர்ற அந்த வெளிச்சம் என்ப குதிரைய அறிஞ்சவன், கொடை வள்ளல், கொடை வள்ளல தினம் தினம் உணர்ந்தவன்.
நீர் திருநீர் சாம்பல் ஆக்கிறாத. இது சொல்வதற்கு வந்ததுக்கு எனக்கு போட்டி. எனக்கு நீங்கெல்லாம் இது கற்பனை கதை, இது பொய் போலி. ஆனா நீங்க சொல்வது சத்தியம்.